சாலையோரம் நின்று கொண்டிருந்த வாலிபர் மீது வாகனம் மோதியதில் காயமடைந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்த வாலிபர் மூளைச்சாவு அடைந்ததை அடுத்து உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டது. அவருடைய உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அவருக்கு இன்னும் பதினைந்து நாளில் திருமணம் நடைபெற உள்ள நிலையில் வாலிபர் மூளைச்சாவு அடைந்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய வாலிபர் கடந்த ஐந்தாம் தேதி கந்தர்வக்கோட்டையில் நின்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் சென்ற நான்கு சக்கர வாகனம் மோதியதில் அவர் பலத்த காயமடைந்தார். உடனடியாக அவரை சிகிச்சைக்காக தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று காலை மூளைச்சாவு அடைந்தார். இதையடுத்து டாக்டர்கள் இளைஞரின் உறவினர்களிடம் உடல் உறுப்புகள் தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதையடுத்து இளைஞரின் குடும்பத்தினர் உடல் உறுப்புகளை தானம் செய்ய ஒப்புதல் தெரிவித்தனர். உடல் உறுப்புகள் தானம் செய்ததை அடுத்து மூளைச்சாவு அடைந்தவரிடமிருந்து சிறுநீரகம், கல்லீரல், தோல் உள்ளிட்ட உறுப்புகள் எடுத்து ஒரு சிறுநீரகம் தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கும் மற்றொரு சிறுநீரகம் மதுரை அரசு ராஜாஜி ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது.